அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரம் பதவியிலிருந்து பகுபத உறுப்புகளில் விகுதியை பற்றி பார்க்க போகிறோம். விகுதி அப்படிங்கிறது பகுபதங்களில் ஈற்றில் நிற்கும் உறுப்பு. விகுதி அப்படிங்கிறது பகுபதங்களில் ஈற்றில் நிற்கும் உறுப்பு. இது வந்து பார்த்தோன்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். விகுதி அப்படிங்கிறது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். நன்னூலார் 37 விகுதிகளை காட்டுகிறார். மொத்தம் விகுதிகளோட எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 37. சொன்னவர் யாருன்னா நன்னூலார். நன்னூலார் கூறிய விகுதிகளின் எண்ணிக்கை 37. பெரும்பான்மை தெரிநிலை வினைமுற்று விகுதிகளாகும். பெரும்பான்மை வந்து தெரிநிலை வினைமுற்று விகுதிகள். சிறுபான்மை பார்த்தோன்னா பெயர் பகுபதங்களும் விகுதியாய் வரும். சிறுபான்மை பெயர் பகுபதங்களுக்கும் விகுதியாய் வரும். விகுதிக்கு இன்னொரு பேர் இறுதிநிலை. விகுதிக்கு இன்னொரு பேர் இறுதிநிலை. 37 நன்னூலார் சொன்ன 37 விகுதிகளில் அதிகமாக தெரிநிலை வினைமுற்று விகுதிகளும் சிறுபான்மையாக பெயர் பகுபதங்களுக்கும் விகுதியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விகுதியோட இன்னொரு பேர் இறுதிநிலை. நூற்பா 140 என்ன சொல்லுதுன்னா 37 விகுதிகள் பற்றி சொல்லுது. நூற்பா 140 37 விகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுது. அன், ஆன், அல், ஆல், அர், ஆர், பம்மார், அ, ஆ, கு, டு, து, ரு, என், ஏன், அல், அன், அம், ஆம், எம், ஏம், ஒம்மொடு, உம், ஊர், க, ட, த, ர, ஐ, ஆய், இம், மின், இ, ஈ, ஈர், இயர், க, க, ய, உம் என்பனவும் பிறவும் வினையின் விகுதி பெயரினும் சிலவே. அதாவது கொடுத்துருக்க இந்த 37 விகுதிகளில் வினைக்கு அதிகமாக வரும், பெயருக்கும் சில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த நூற்பா. என்னென்ன விகுதி? அல், ஆன், அல், ஆல், அர், ஆர், ப, மார், அ, ஆ, கு, டு, து, ரு, என், ஏன், அல், அன், அம், ஆம், எம், ஏம், ஒம், ஒம், உம், ஊர், க, ட, த, ர, ஐ, ஆய், இம், மின், இ, ஈ, ஈர், இயர், கய, உம் என்பனவும். இது 37ம் விகுதிக்கு என்பனவும் பிறவும் வினையின் விகுதி பெயரினும் சிலவே. வினைக்கு அதிகமாகவும் பெயருக்கு கொஞ்சமாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறிதளவு தான் வரும். கொடுத்துருக்க 37ல் பெயருக்கு சிலவே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதற்கான எடுத்துக்காட்டுகள் என்னென்னு பார்க்குறோம். படர்க்கை வினையில் இடம் எடுத்துக்காட்டுகள் விகுதி. இடம் அப்படிங்கிறது எது, எந்த பால், தன்மை, பால் தன்மையா, ஒருமையா, பன்மையா, இல்லை முன்னிலையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
படர்க்கை வினையில் என்னென்ன வரும், தன்மை வினையில் என்னென்ன வரும், முன்னிலை வினையில் என்னென்ன வரும். படர்க்கையில் பார்த்தோன்னா ஆண்பால் பெண்பால் அந்த மாதிரி பாலை காமிச்சிருக்கு. தன்மையில் பார்த்தோன்னா ஒருமை பன்மையை காமிச்சிருக்கு. முன்னிலையில் ஒருமை பன்மை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது வியங்கோள், செய்யும் வினைமுற்று, பெயர் பகுதிகள், இந்த மாதிரி அந்த 37ஐயும் பிரிச்சிருக்காங்க. படர்க்கை வினை, தன்மை வினை, முன்னிலை வினை, வியங்கோள், செய்யும் வினைமுற்று, பகுதிகள் அப்படின்னு சொல்லி பெயர் விகுதிகள் அப்படின்னு சொல்லி மொத்தம் 37ஐயும் பிரிச்சிருக்காங்க. எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? 6ஆக பிரிச்சிருக்காங்க. இப்போ படர்க்கை வினையில் ஆண் பாலுக்கு ரெண்டே ரெண்டு விகுதி இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா அன் ஆண் ரெண்டும் இருக்குது. படர்க்கை வினையில் ஆண் பாலுக்கு அன் ஆண் அப்படிங்கிற ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா சென்றனன் சென்றான், இது ரெண்டும் படர்க்கை ஆண் பாலுக்குரியது. சென்றனன் சென்றான், இதில் அன்னும் ஆணும் வந்திருக்கு. ஆண் அன் ஆண் விகுதி ரெண்டுமே வந்திருக்கு, ரெண்டு விகுதியும் வந்திருக்கு. பெண்பாலுக்கும் ரெண்டு விகுதிகள் இருக்குது, அல் ஆள். எடுத்துக்காட்டு சென்றனள் சென்றாள். அடுத்தது பலர்பாலுக்கு 4 விகுதிகள் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா அர் ஆர் ப மார். சென்றனர் சென்றார் சொல்ப நடமார். பலர்பாலில் 4 விகுதிகள் அர் ஆர் ப மார். சென்றனர் சென்றார் சொல்ப நடமார். அடுத்தது ஒன்றன் பாலுக்கு 3 விகுதி இருக்குது. டு து ரு, டு து ரு. குறுந்தாட்டு நடந்தது போயிற்று, குறுந்தாட்டு நடந்தது போயிற்று. பலவின் பாலில் 2 இருக்குது, 2 விகுதிகள் பலவின் பாலில் அ ஆ. சென்றன செல்லா ரெண்டுமே பலவின் பால் விகுதிகள் அ ஆ. அடுத்தது தன்மை வினைக்கு ஒருமையில் மொத்தம் 8 விகுதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 8 விகுதிகள் என்னென்னு பார்த்தோன்னா கு டு து ரு என் ஏன் அல் அன். இப்போ கு டு து ரு என் ஏன் அல் அன். தன்மை வினையில் விகுதியில் வந்து ஒருமைக்கு எத்தனை விகுதி இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 8 விகுதி இருக்குது. என்னென்ன விகுதின்னு பார்த்தோன்னா கு டு து ரு என் ஏன் அல் அன். எடுத்துக்காட்டு நடக்கு, உண்டு, நடந்து, சேரு, நடந்தனன், நடந்தேன், நடப்பல், நடப்பன். மொத்தம் 8 ஒருமை விகுதி. பன்மையில் பார்த்தோன்னா 9 விகுதி இருக்குது. அம் ஆம் எம் ஏ ஓம் கும் தும் தும் ரும். அம் ஆம் எம் ஏ ஓம் கும் தும் தும் ரும். நடப்பம் நடப்பாம் நடப்பெம் நடப்பேம் நடப்போம் உண்கும் உண்டும் எய்தும் உண்டும் செய்தும் சேரும். இது திருப்பி பாருங்க. நடப்பம் நடப்பாம் ஆம் வந்துச்சு. நடப்பேம் ஏம், நடப்பேம் ஏம், நடப்போம் ஓம், உண்கும் கும், உண்டும் உம், சாரி டும், உண்டும் டும், செய்தும் தும், சேரும் ரும். மொத்தம் 9 பன்மை விகுதி தன்மை வினையில். அடுத்தது முன்னிலை வினையில் பார்க்கும்போது ஒருமை 3 பன்மை 3 வந்திருக்கு. ஒருமையில் ஐ ஆய் ஈ, ஐ ஆய் ஈ. நடந்தனை நடந்தாய் சேரி, நடந்தனை நடந்தாய் சேரி. பன்மையிலையும் 3 விகுதி. மின் இர் ஈர், பன்மையில் மின் இர் ஈர். நடந்த மின் நடந்த நீர் நடந்தீர். வியங்கோல்ல நீலியர் வாழ்க வாழியர். இப்போ இயர் க இய, நீலியர் வாழ்க வாழிய. மொத்தம் 3 விகுதி வந்திருக்கு. இயர் க இய, வியங்கோல்ல 3 விகுதி வந்திருக்கு. செய்யும் வினைமுற்று, செய்யும் வினைமுற்றில் நடக்கும் உம் ஒரு விகுதி மட்டும்தான் வந்திருக்கு, செய்யும். பெயர் விகுதிகளில் வில்லன், வளையான், வள்ளி, மூக்கரை, அன் ஆன் இ ஐ. வல்லன், வளையான், வில்லி, மூக்குரை, அன் ஆன் இ ஐ. இது எல்லாமே பார்த்தோன்னா விகுதியில் திணை பால் இடங்களை காட்டும். விகுதி அப்படிங்கிறது திணை பால் இடங்களை காட்டும் அப்படின்னு முன்னாடியே பார்த்துருந்தோம். அதுதான் இங்கே.